ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் இருபது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உண்மையை சொல்லப்போனால் மனித வாழ்க்கை பவித்திரமானது, உன்னதமானது, புனிதமானது, தூயது, புத்தம் புதியது. அகந்தையாலும் ஆசைகளாலும் கட்டுண்டு அஞ்ஞானத்தில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் மனிதனை தட்டி எழுப்பி மெய்யுணர்வு நிலைக்கு கொண்டு செல்ல உபநிடதங்கள் முயல்கின்றன. எழுந்திரு, சூரியனை ஆராதித்து அவனுடைய அருள் ஒளியில் உன் மெய் உணர்வை பெறுவாயாக என்பதே உபநிடதங்களில் இருந்து எதிரொலிக்கும் செய்தியாகும். ஆனால் மனிதன் இந்த வேண்டுகோளுக்கு செவிசாய்ப்பதில்லை. ஈசனத்ரயம் எனும் மூன்று ஆசைகளாகிய தனேஷன, தாரேஷன, புத்ரேஷன, அதாவது செல்வம், மனைவி, மக்கள் மீதான ஆசைகளில் மனிதன் ஆழ்ந்திருக்கிறான். இவை அவனை ஒவ்வொரு அடியிலும் தடுத்து நிறுத்தி அவனது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு இடையூறு செய்கின்றன. வாழ்க்கை நடத்துவதற்கு பணம் அத்தியாவசியமே. அதை ஈட்டுவதற்காக உழைப்பதும் தவிர்க்க முடியாதது. ஆனால் அளவுக்கு மீறிய செல்வம் மனதை கெடுத்து கர்வத்தை வளர்க்கிறது. அவை நல்ல நோக்கங்களுக்காகவும் நல்லொழுக்கம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தவும் தர்மத்தை பேணிகாத்து தெய்வீக பாதையில் ஒருவரின் கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் பயன்படுத்தப்பட வேண்டும். தற்காலிகமான ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செல்வங்கள் செலவழிக்கப்பட்டால் அவை ஒருபோதும் போதுமானதாக இருக்காது. மேலும் ஒருவனுள் இருக்கும் அகந்தை சம்பாதிப்பதற்கும் செலவு செய்வதற்கும் பற்பல புதிய கொடிய வழிகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. உங்கள் மனதில் எப்போதும் வாழ்க்கையின் குறிக்கோளான இறைவனையே மையமாக கொண்டு வாழ்க்கையை நடத்துங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.